சரியா? ஓகே, ஒரு வழியாட்டு இந்த பேக்ரவுண்டு எனக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்க மாதிரி இருக்குது. நம்ம வந்து எங்கே உருட்டி புரட்டி வச்சாலும் தெரியது எடு தெரியது தான் தெரியும். சாரி, இங்கேயுமே எனக்கு அப்படி தான் இருக்குது. க என்னுடைய கண்ணெல்லாம் வந்து உள்ளே இருக்கிற மாதிரி, அதாவது இந்த லைட்டு வெளிச்சத்துக்கோ என்னதோ அப்படி இருக்குது. ஓகே, அதெல்லாம் தூரதள்ளுங்க. நான் என்ன சொல்ல வாரேன், நம்ம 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 வந்து ஒரு ஒரு வீடியோ போடுறோம் அப்படின்னா நமக்கு மக்கள்கிட்ட ஏதாவது ஒரு நல்ல விஷயம் சொல்லணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு டார்கெட். சும்மா எப்போவுமே வந்து ஒரு நல்ல விஷயத்தை ஷேர் பண்ணிட்டு போயிடணும் அப்படின்னு. அந்த மாதிரி இன்றைக்கி நான் என்ன சொல்ல உங்ககிட்ட வாரேன் அப்படின்னாக்கி, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எல்லார் வாழ்க்கையிலும் எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம். ஏன்னா அது முடிஞ்சு போச்சு. ஓகேவா? தேடி பார்க்குறதுல நல்ல விஷயங்கள் இருந்ததுன்னா மட்டும் நீங்கள் பாருங்கள். அதுவும் என்ன எல்லா டைம்லேயும் அந்த ஞாபகத்திலே இருக்காதீங்க. ஏன்னா கடந்த காலத்தை நினைக்கிறதுனால எந்த யூஸும் கிடையாது. எங்களுக்கு எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி போச்சு அப்படின்னாக்கி சுத்தமாக மோசமாக தான் போச்சு. அது அது வந்து நிறைய வலி வேதனைகள், நஷ்டம் கஷ்டம் இது எல்லாத்தையும் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கொடுத்துச்சு. அட்லீஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாவது ஒரு நல்ல ஆண்டாட்டு இருக்கணும் அப்படின்னுட்டு நினச்சிக்கிறேன். அப்புறம் வந்து முக்கியமாக நான் உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு நினச்சது வந்து, நான் வந்து எப்போவுமே வந்து ஒரு விஷயம் நான் பேசுகிறேன் பேசுகிறேன் அப்படின்னாக்கி நான் என்ன தான் முதல்ல வந்து யோசிச்சுட்டு பேசுவேன். ஏன்னா என்னுடைய மைண்ட் செட்டு, நம்ம நிறைய விஷயங்கள் படிப்போம், பார்ப்போம், நிறைய ஒரு சில நண்பர்களோடு பேசி நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுப்போம். எது எப்படியா இருந்தாலும் சரிதான், அதிகம் மாட்டு நம்ம யோசிக்காதீங்க. ஏன்னா ஒரு குடும்ப பெண் அப்படின்ன முறையில் நான் சொல்கிறேன். அதாவது நம்ம வந்து கடந்த காலத்தையும் சரி நிகழ்காலம் எப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோன்னு கற்பனையிலே நம்ம வாழ்கிறத முதல்ல நிறுத்திக்கிட்டு, இன்றைக்கி நம்முடைய வாழ்க்கை நம்ம கையில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எந்த அளவுக்கு நம்ம முடிஞ்ச வரைக்கும் சந்தோஷமாக நம்மளை இருந்து நம்மளை கூட இருக்கிறவங்களையும் சந்தோஷமாக வச்சுக்கணும். அதிகமாக திங்க் பண்ணிக்கிட்டே இருக்காதீங்க. இதனால் வந்து மன அழுத்தத்துக்கு தான் நம்ம ஆளாகும், வேறு எந்த பிரயோஜனமும் இருக்க போகிறதில்ல. காலகட்டத்தில் வந்து பெற்றோர்கள் வந்து விட்டு கொடுத்து பிள்ளைங்கக்கிட்ட போகிறது தான் ஒரு புத்திசாலித்தனமான வாழ்க்கையாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா வந்து ஒரு தோளுக்கு மேலே பிள்ளைங்க வளர்ந்துட்டுனாலே அவங்களுடைய விருப்பு வெறுப்பு வந்து நம்ம கேட்டு அதுக்கேற்றவாறு தான் இனி உள்ள காலங்கள்லாம் நம்ம நடந்துக்கணும். அதை பெற்றவங்க வந்து பிள்ளைங்களும் பெற்றவங்களும் ஒரு நல்ல ஒரு தோளுக்கு மிச்சமாக வளர்ந்த பிறகு ஒரு நட்பு ரீதியாட்டே பழக ஆரம்பிச்சிக்கிங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. எப்போவும் நான் அம்மா அப்படிங்க கெத்திலே வந்து அவங்கள வந்து குழந்தைங்க மாதிரியே நீங்கள் டீல் பண்ணாமல் வளர்ந்துட்டாங்க, அவங்களுக்கு நாலு விஷயம் தெரியும், அந்த மாதிரி நீங்களும் உங்கள் மைண்டை மாற்றிக்கிட்டு பிள்ளைங்களோடு உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து வாழ கற்றுக்கங்க. நான் வந்து என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன். என்னுடைய பசங்கள்லாம் தோளுக்கு மிச்சம் வளர்ந்தாச்சு. இப்போ வந்து அவங்களோடு வந்து நானும் ஒரு ஆளாட்டு தான் ஓடிக்கிட்டு திரியனே ஒழிய, நான் அம்மா நான் அப்படி அப்படின்லாம் இங்கே ஒன்றும் நடக்காது.
ஓகே, அப்படி நம்ம இருந்தேன்னா நம்ம தனியாக தான் இருக்கணும். பசங்க வந்து நல்லா இப்போ உள்ள பசங்கள்லாம் நல்லா மெச்சூரிட்டியான பசங்களாக இருக்கிறாங்க. ஏன்னா நாலு விஷயங்கள் அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. அவங்க வயசு வயசுலலாம் இந்த அவங்களுடைய இந்த வயசுலலாம் நமக்கு எல்லாம் தெரிஞ்சிச்சா அப்படின்னா கண்டிப்பாக தெரியாது. ஓகே, ரொம்ப வளவளன்னு பேசுகிறேன்னு நினைக்கிறேன். இந்த ஆக இந்த வருஷம் வந்து எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியான வருஷம் மட்டும் அமையணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல அந்த இறைவனை வேண்டிக்கிறேன். அப்புறம் என்ன சொல்ல வந்து என்ன சொல்லியிருக்கேன்னு எனக்கே விளங்கலை. ஏதோ ஒரு வீடியோ எடுக்கணும் அப்படின்னுட்டு வந்தால் என்னதோ நம்ம ஒன்று நினச்சிட்டு வரோம், கடைசியில் ஒன்று நம்ம பேசுகிறது ஒன்றா தான் இருக்குது.